தனது இடத்தை மீட்க 5 ஆண்டுகளாக போராடிய முதியவருக்கு 200 வருட சோழர் கால செப்பு பட்டயத்தால் கிடைத்த நீதி. அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்த முதியவர். மன்னராட்சி காலத்தில் சொத்து பரிமாற்றங்களை ஆவணப்படுத்த பயன்படுத்தப்பட்ட சோழர் கால செப்பு பட்டயத்தால் நாகையைச் சேர்ந்த முதியவரின் சொத்து வருவாய்த்துறை அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் திருச்செங்காட்டங்குடி கிராமத்தைச் சேர்ந்த 70 வயதான ராதாகிருஷ்ணன் பெயரில் அந்த பகுதியில் குறிப்பிட்ட சமூகத்தினரின் மடம் அமைந்திருந்தது. இந்த மடத்தை 1996ஆம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த உத்தராவதி என்பவரது பெயரில் சிலர் சட்டவிரோதமாக வகை மாற்றம் செய்து பெயர் மாற்றம் செய்துள்ளனர். காலப்போக்கில் இதனை அறிந்த ராதாகிருஷ்ணன் கடந்த 5 ஆண்டுகளாக நாகை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 5 வருடங்களாக போராடிய முதியவரின் மனுவை விசாரித்த நாகை கோட்டாட்சியர் அரங்கநாதன் மூலப்பத்திரம் உள்ளிட்ட சொத்து தொடர்பான ஆவணங்களை 2 தரப்பினரையும் கேட்டு உத்தரவிட்டார். பழங்கால சொத்து என்பதால் உத்தராவதி தரப்பினரின் ஆவணங்கள் முறையாக இல்லாத நிலையில் பழமை வாய்ந்த செப்பு பட்டயத்தை முதியவர் ராதாகிருஷ்ணன் சமர்ப்பித்தார். இதனை ஆய்வு செய்த நாகை கோட்டாட்சியர் அரசு ஆவண குறிப்புகளை சோதனை செய்து 200 ஆண்டு காலத்திற்கு முன்பு உருவாக்கப்பட்ட சோழர் காலத்து செப்பு பட்டயத்தை ஆதாரமாக ஏற்று ராதாகிருஷ்ணன் தரப்புக்கு தீர்ப்பு வழங்கியுள்ளார். 5 ஆண்டுகளாக போராடி இந்த இடத்தை நான் மீட்டிருப்பதாக நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ள முதியவர், சோழர் கால பட்டயத்தை ஆதாரமாக நான் வைத்துள்ள காரணத்தால் எனக்கு இந்த சொத்து கிடைத்திருக்கிறது என்றும், சொத்தை மீட்க உதவி செய்த மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறினார்.